எல்லாருமே ஜீரோ. மக்களை சித்திரவதை பண்ணுற எவனுமே அதிகாரத்தில் இருக்க இருக்கிறவன் எவனுமே மனுஷனாக கிடையாதுல்ல.
எப்படி அதை வந்துட்டு இத்தனை வருஷம் பாதுகாத்து வச்சீங்க? கண்டிப்பா நியூஸ் சேனல்ஸ் கேட்டிருந்திருப்பாங்க.
ஆமாம், எல்லாரும் கேட்டாங்க.
அதெல்லாம் தாண்டி எப்படி அதை பாதுகாத்து வச்சு இப்ப எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கீங்க?
பாதுகாத்ததுனால தானே நீங்கள் கேட்குறீங்க கேள்வி. கேளு, நல்லா கேளு.
இது வரைக்கும் ஒரு பதினோரு முறை வந்துட்டு போயிட்டு வந்திருக்கீங்க காட்டுக்கு வந்துட்டு. நீங்க சொன்ன இதுல பிரகாரம் மொத முறை போகும்போது எப்படி இருந்தது?
ம் பதினோரு முறையில் தோத்தது எண்பத்தொம்போது தடவை இருக்கு. எனக்கு இது வந்து என்னது போனஸ் வாழ்க்கை தானே. எல்லோரும் நினைப்பான் இதே வீரப்பன் படம் போட்டார் இவர் தான் அப்படிமா. இதுக்கு பின்னாடி மக்களுடைய வழிகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு அத்தனை பாடுபட்டோம். ஈஸியெல்லாம் கிடையாது. வீரப்பனை பார்த்தியா? வீரப்பன் நான் வீரப்பனை பார்த்ததில்ல சாமி அப்படிங்கிறேன், கேட்கல. ஒர்க் ஷாப்பில் க ஜன்னல் இப்படி கையை கட்டி வச்சுருவாங்க நிர்வாணமாக்கி. அந்த ஷாக் கொடுக்குறது இருக்குல்ல, அப்படியே தோண்டு போய் இருப்பாங்க. சாப்பாடு கஞ்சியை ஊற்றி இவ்வளோ மண் எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு கலக்கி சாப்பிடுமா. இல்லை சாமி சாப்பிடலன்னா அடியேன். இது என்ன எனக்கு என்ன வகையான சித்திரவதை எனக்கு தெரியல. எனக்கு நம்ம வெளியே கொண்டு வந்ததுனால கொஞ்சம் கற்பழிப்புகள் நினச்சி வேண்டாம்.
கொஞ்சம் ஒரு பயந்தாங்க.
அது அதுதான் நக்கீரன் மேலே அவங்க கோவம். ஏன்னா எருமாடு மாதிரி நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஒருத்தன் பார்க்காம போயிட்டே இருக்கான், என்னடா நடக்குதுன்னு அப்படி திரும்புகிறான். ஒருத்தன் குறி வச்சுட்டு இருக்கான் துப்பாக்கியை, அப்படியே குறி வைக்கிறான். ஐயோ சுற்றாத சுற்றாத சுற்றாதுன்னு நான் நக்கீரன் ஆசிரியர் வந்திருக்கேன்னு பொத்து பொத்துன்னு விழுகிறேன். செத்தன்னு நினச்சேன்.
இப்போ பார்ட் ஒன் வந்திருக்கு, பார்ட் டூ வந்துட்டு விரைவில் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஆக்சுவலாக அந்த ரா ஃபுட்டேஜ் எவ்வளோ நேரம் சார் உங்ககிட்ட இருக்கிறது?
ஒன்பது மணி நேரம்.
வெறும் ஒம்பது மணி நேரம். எப்படி அதை வந்துட்டு இத்தனை வருஷம் பாதுகாத்து வச்சீங்க? கண்டிப்பாக நியூஸ் சேனல்ஸ் கேட்டிருந்திருப்பாங்க.
ஆமாம், எல்லோரும் கேட்டாங்க.
அதெல்லாம் தாண்டி எப்படி அதை பாதுகாத்து வச்சு இப்போ எடுத்துட்டு வந்து சேர்த்துருக்கீங்க?
பாதுகாத்ததுனால தானே நீங்கள் கேட்குறீங்க கேள்வி. பாதுகாத்தன்னா அதை ரைடு பண்ணி எடுக்கிறதுக்கே ஜெயலலிதா ஆட்சியில் வரும்போதெல்லாம் இந்த கேசட் எடுக்கணுங்க அவங்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா வீ வீரப்பன் பே ஜெயலலிதாவை எதிர்த்து பேசிட்டான். அந்த அம்மாவுக்கு எதிர்த்து பேசினா விடுமா? அது என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அது சரி, அதுதான் நக்கீரன். அதனால தான் இன்றைக்கி இருபத்தி எத்தனை இருபத்தெட்டு வருஷம் கழித்து ஒரு விஷயம் இன்றைக்கி பேசப்படுது. நான் வந்து இவ்வளோ பெருசாக போகணும்னு எதிர்பார்க்கல, ஆனால் நினச்சதை விட பெருசு பெருசாக போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. சரி, ஒரு உண்மைக்கு இருபத்தெட்டு வருஷம் கழிச்சும் ஒரு உண்மைக்கு ஒரு மரியாதை இருக்குங்கிறது தானே. ஏன்னா நாங்கள் இதுக்காக கொடுத்த விலை ஜாஸ்தி. அதாவது வீரப்பன் எல்லோரும் சொல்லுவான், இவங்க தான் பார்க்குறாங்க, இவங்க தான் பட்டா போட்டாங்கம்மா. எவனும் போகிறதில்ல, ஏன் போகலன்னு யாரும் கேட்கல. எங்களுக்கு நாங்கள் நிறைய விலை கொடுத்தோம். எத்தனை எவ்வளோ துன்பம்.
வழக்குகள்
வழக்கு நீங்கள் காடு சும்மா இல்லைங்களேங்க. காடுங்கிறது நீங்கள் திரும்பி வந்ததுனால நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க.
எனக்கு இது வந்து என்னது போனஸ் வாழ்க்கை தானே.
அ- அதுதான் சார் அடுத்தது கேட்கலாம்னு நினைச்சேன். இது வரைக்கும் ஒரு பதினோரு முறை வந்துட்டு போயிட்டு வந்திருக்கீங்க காட்டுக்கு வந்துட்டு நீங்க சொன்ன இதுல பிரகாரம்.
ம் கேளு, நல்லா கேளுங்க. ம்
மொத முறை போகும்போது எப்படி இருந்தது?
பதினோரு முறையில் தோற்றது எண்பத்தொம்போது தடவை இருக்கு. ஆமாம், முத முறை போனால் நிறைய தடவை நான்
வீட்ல உங்க ஒய்ஃப் நீங்க காட்டுக்கு போறீங்க அப்படின்னு உடனே உங்க மனைவி என்ன சொன்னாங்க?
காட்டுக்கு போகிறேன்னு சொல்ல அப்படிலாம் சொல்லிட்டுலாம் போகல, அதெல்லாம் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை.
தூது பயணம் போயில மாத்திரம் போகிறார் போகிறார்னு ஏல விட்டாங்க எல்லா டிவியில் எல்லாம். அப்போ மாத்திரம்தான் வேறு வழி இல்லை, போ நான் ஒரு காட்டுக்கு போகிறான்னு தெரியும். மற்ற நேரம் நான் வந்து அவரை சந்திக்கிறதுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா சொன்னால் எந்த வீட்டுக்கா வந்து கேசட்டை போட்டு விட்டு போயிடுவேன்.
போயிட்டு வந்து சொல்லுவீங்களா? <laughs> என்ன சொல்லுவாங்க?
எங்கள் அம்மா திட்டுச்சு முத முத. நிறைய தடவை போயிட்டு போயிட்டு வருவேன், எங்கே போனேன் எங்கே போனேன்னு கேட்பாங்க. அப்போ எனக்கு வழக்குகள் நிறைய இருக்கனால அது ரொம்ப சௌகரியமாயிடுச்சு.
வழக்குல தான் ஆஜராக போறேன்.
ஆ அதான். அப்போ ஒரே ஒரு நாள் மாத்திரம், ஏண்டா மூதேவி என்னடா பதினஞ்சு நாளாச்சு சொல்லிட்டு போகலாமாடா அப்படி அந்த பிள்ளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திட்டினாங்க. காலையில் இருக்கும். இல்லைம்மா போன இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு கோர்ட்டில் அப்படி இப்படின்னு. சொல்ல வேண்டியதுனாடா அப்படின்னுச்சு. அதான் லேட் ஆயிடுச்சுமா. ஏம்மா அந்த டெக்கில் அந்த இதை போடுங்கம்மா அப்படின்னேன். எங்கள் வீட்டு அம்மா தான் போட்டுச்சு. என் பிள்ளைகள்லாம் அப்போ தூங்கிட்டு இருந்தாங்க. போட்டுட்டு நான் போயிட்டேன். எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, என் துணைவியார். பார்த்தா காட்டுக்குள்ளே நான் போகிறேன், வீரப்பன் கும்புறாரு. டேய் இவனை பார்க்க தான் போனியா அப்படின்னுச்சு எங்கள் அம்மா. எங்கள் வீட்டம்மா அழுகுது. ஏன்னா எவ்வளோ பயங்கரமானதான் இவர் போய் சந்திச்சு வச்சுருக்காருன்னா ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அப்படிங்கிறதுல அவங்க அந்த ஆங்கிள் போயிட்டாங்க. சந்தோஷம்லாம் படலை நம்ம பார்த்ததுக்கு. அது அதான் போயிட்டோம் வந்தாச்சு இல்லைம்மா ஏன் அப்படின்னு. அவங்களுக்கு என்னென்னா இது இன்னும் தொடர்ந்துருமோன்னு அவங்க அழுகு. அது சாகிற வரைக்கும் தொடர்ந்துச்சு. என்ன பண்ணுறது?
இந்த மாதிரி என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா சார், காட்டுக்குள்ள போகு போயிட்டீங்க, போயிட்டு பிறகு ஏன்டா வந்தோம், எப்பயா வெளியே போவோம், தெரியாதனமா வந்து மாட் மாட்டிக்கிட்டோமே.
அது நிறைய தடவை நிறைய தடவை ஒவ்வொரு முறையும் இருக்குது,
சேலஞ்சிங் மூமெண்ட் இதுதான் ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது எங்களுக்கு உள்ள போகும்போது.
நிறைய இருக்குமா. ஒரு ஒரு இடத்துலலாம் ஒரு குழு ஒரு வீட்டில் ஒளிஞ்சிருக்கும். அந்த வீட்டில் ஒளிய வச்சுட்டாங்க. குதிரையில் உட்கார வச்சுருக்காங்க. எனக்கு உள்ளுக்குள்ளே குதிரை லேட் ஆகுது, அரை மணி நேரம் ஆச்சு. நெற்குதிரையில் அது என்ன யோசிக்கிறேன், டேய் இவன் வீரப்பனுக்கு எதிரானாலா இதுக்குள்ளேயே வச்சு கொன்றுவாங்களா அப்படின்னு யோசனை வருது.
ம்ஹும்.
நீங்கள் இன்னும் ஒரு மணி நேரம் விட்டால் செத்துருப்போம்.
ம்ஹும்.
ஏன்னா காற்று இல்லாமல் தானே இருக்கும். குடிசைக்குள்ளே குதிரை எப்படி இருக்கும்?
போச்சா மாட்டிக்கிட்டோமா. நல்ல வேளை ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷம் கழித்து எழுப்பிட்டாங்க. வெளியே வந்தோம். ஆனால் வெளியே வந்தோடனே சொல்லிச்சு இந்தம்மா, இந்த மீசையை எடுத்துருன்னுச்சு. ஏன்னு அந்த அசப்பில் பார்த்தா வீரப்பம்மா எங்கள் எசமாக மாட்டிருக்கீங்க, இன்னொரு அச இன்னொரு பக்கம் பார்த்தா நீங்கள் இது அரக்கமாக இருக்கீங்க. அரக்கன்னு நினச்சி எங்கள் எசமாக கொண்டு வாரு, இல்லை எங்கள் போலீஸு
அரக்கன்னா? ம்.
எங்கள் எசமாக நினச்சி அரக்கம் கொண்டுருவாங்க, நீ உசுரோட திரும்பி வர மாட்டேன்ருச்சு. போச்சா. எத்தனை இதையே எத்தனை வாட்டி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எங்களுக்கு வந்து ஃபெயிலியர்.
மீசை எடுத்தீங்களா அப்ப இல்ல?
எடுக்கலை. சொன்னேன் அந்த அம்மாட்ட, மறைச்சிக்கிறம்மா போ, நீ உசுரோட வரேன்னு நம்பிக்கை இல்லை போப்பா அப்படின்னுச்சு.
ம்.
இப்போ இந்த பயத்திலே போகிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஒரு காலையில் ஒரு ஐநூறு அடி தூரத்தில் ஒரு உருவம், கருப்பு உருவம் மறையுது பார்த்து. நான் என்னை கூட வந்தவங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு கருத்து உருவம், காடு, வனாந்தரம், டென்ஸ் ஃபாரஸ்ட் சொல்லுவாங்களா அதுக்குள்ள. அவங்கெல்லாம் பார்க்கல, இது இல்லையே கூட்டு போகிறோன்னு சொல்கிறான் ட்ரைபல். இது இல்லை சாமி, நான் போகணும் சாமி. என்ன யோ நான் பார்த்தேன், நான் நான் இனிமேல் வரமாட்டேன்ட்டேன். ஏன்னா அந்த அம்மா சொல்லிச்சுல,
ம், ம். மீசை.
ஆ அந்த அம்மா நீ உயிரோடு வரமாட்டேன்னு சொல்லிச்சுல, அதனால் நான் வரவே மாட்டேன். அப்புறம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் உட்காந்துட்டேன். கூட்டு போனோம், எத்தனையோ முறை முயற்சி பண்ணியிருக்கோம், இந்த ஒரு வாட்டி நமக்கு ஃப்ரூட்ஃபுல் ஆயிரும்னு நினைக்கிறேன், இதை நம்ம வேணான்னு சொன்னால் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு.
ம்.
சரி நீ செத்தா இங்கே தான் ரைட், நம்ம உசுறு இங்கே போகணுன்னா அதை மாற்ற முடியுமா, ரைட் போ. அப்படியே போயிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் ஆச்சு. ஒரு பங்கரையாக ஒருத்தன் அந்த பக்கம் கையிலே கட்டிட்டு போயிட்டுருந்தான், விசில் அடிச்சுட்டு. எனக்கு என்ன, டேய் என்ன எருமாடு மாதிரி நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஒருத்தன் பார்க்காம போயிட்டே இருக்கான், என்னடா நடக்குதுன்னு அப்படி திரும்புகிறான். ஒருத்தன் குறி வச்சுட்டு இருக்கான் துப்பாக்கியை, அப்படியே குறி வைக்கிறான். ஐயோ சுற்றாத சுற்றாத சுற்றாதுன்னு நான் நக்கீரன் ஆசிரியர் வந்திருக்கேன்னு பொத்து பொத்துன்னு விழுகிறேன். ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு, செத்தன்னு நினச்சேன். அப்போ வந்து எழுப்பினான் அவன். பார்த்தா பேபி வீரப்பன் ஒருத்தர்.
ம்.
சாமி எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
அவர் பேரு பேபி வீரப்பன். ம்.
ஆ வேறு ஆள் சட்டாமுட்டியோட அப்படி இருப்பான் ஆள், அவன் ஒரு பயங்கர ஃபைட்டர். அப்போ எழுப்பி, சாமி சாமி ஐயோ ஒரு ஆள் காட்டி வந்தான், இப்போ தான் அரக்கன் ஒருத்தன் மாறு வேஷத்தில் வந்திருக்கான்னு நான் மாமாட்ட சொன்னான். அந்த அம்மா சொல்லிச்சுல அரக்கன் மாறு வேஷத்தில் வந்ததா, கரெக்டாக இதே வார்த்தையை அவன் சொல்கிறான்.
ம்.
மாமா தான் தட்டிட்டு வந்துரு யாருனாலும் சொல்லிச்சு. நல்ல வேளை நீங்கள் நக்கீரன் சொல்லலைன்னா நாங்கள் தட்டியிருப்போம் அவ்வளோ. அப்போ என்ன இது என்ன விளையாட்டுக்காக நடந்திருக்கும், உயிர் போய் உயிர் வந்து.
உயிர்.
இது மாதிரி நிறைய சம்பவம் இருக்குது. அப்படியே
இப்ப வீரப்பனை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு நடவடிக்கையில வந்துட்டு ஏராளமான அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நிறைய சொல்லியிருக்கீங்க சார்.
தொழிலில் நடந்தது.
அந்த விதத்தை ந- நடந்திருக்குன்ட்டு. ஆஹ் இதுல வந்துட்டு உங்க மனசு ரொம்ப பாதிச்ச விஷயம், அந்த ஜனங்க என்னையா பண்ணாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த நிலைமைன்னு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ண விஷயம்?
பாவம் அரிசி பருப்பு கொடுத்ததுக்காகங்க. அரிசி பருப்பை கொடுத்தது தப்பாங்க. நான் சொல்கிறது தீவிரவாதியாக, நான் வந்து தீவிரவாதிகளுக்கோ இல்லை இந்த மாதிரி பயங்கரவாதிகளாக இவங்க நினைக்கிற மாதிரி இருக்கிற ஆளுகளுக்கு குண்டு கொடுக்குறது துப்பாக்கி கொடுக்குறதாங்க தப்பு.
வீரப்பனுக்கு அரிசி பருப்பு அந்த கேங்கு கொடுத்தாங்கன்றதுக்காக
அவர் வேறு எதுவுமே கொடுக்கல, அரிசி பருப்பு கொடுப்பாங்க. அவன் வந்து கேட்குறவனுக்கு பிச்சை கேட்குறவனுக்கு பிச்சை கொடுக்குவான். அது மாதிரி இப்போ அவர் வராரு, ஏ அரிசி இருந்தால் எடுத்துட்டு வா அப்படின்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா? எப்படியா ஏதாவது ஒன்று இருக்கும்ல. அப்போ அதுக்கு அதை சொல்லி சொல்லி இந்த துன்பப்படுத்துறது ஒரு பக்கங்க, கற்பை எடுக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் அயோக்கியத்தனம். நாங்கள் அதை நேர அவங்கள சந்திக்க வேணும். அந்த சம்பவங்களை நடந்த இடத்த போய் பார்க்குறோம். ஒர்க் ஷாப்னு ஒரு இடத்த வச்சு இது இந்த விஷயம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. கேட்கவே ஆள் இல்லை. அதுதான் எங்களை ரொம்ப பாதிச்சு, ரொம்ப பாதிச்சு. அந்த
மக்களை கூட்டு போய் விசாரிக்கிறதுக்குன்னே
விசாரிக்கணும் போர்வையில் சித்திரவதை முகாம் அது. சித்திரவதைனா உங்கள் சித்திரவதை இல்லை, எங்கள் சித்திரவதை. கர்ப்பிணி பெண்ணை, குழந்தைகளை கண்ணு முன்னாடி இப்படி போட்டு இப்படி போடுறது, சே பாவம். அதாவது இத்தனைக்கும் அவங்க யாரும் வீரப்பன் சொந்தக்காரன் கிடையாது, வீரப்பனை பார்த்தது கூட கிடையாது. ஒரு அம்மா சொல்லுது, அந்த அம்மா இன்னும் உயிரோடு இருக்கு, என் புருஷனை தேடி போயிடுறாங்க. என் புருஷன் வந்து லாரி டிரைவர், வீரப்பனுக்கு தெரியும்னு யாரோ சொல்லிட்டாங்கன்னு. அங்கே என்ன நடக்குதுன்னா, பேர் பாதி பேர் வீரப்பன் ஆள், பேர் பாதி பேர் வீரப்பனுக்கு எதிராக ஆள் காட்டுறவங்க. இவங்க காசை கொடுத்து உருவாக்கி வச்சுருப்பானோ போலீஸ். இப்போ உங்களுக்கு ஒரு நாலு ஏக்கர் இடம் இருக்குது, உங்களை பிடிக்கணும், உங்கள் இடத்த எடுக்கணும்னா இவன் என்ன பண்ணிடுறான், வீரப்பனுக்கு அரிசி பருப்பு கொடுத்தான்னு போய் சொல்லிடுவான் எஸ்டிஎஃப். ஏன் எதுன்னு கேட்காம உங்களை தூக்கிட்டு போயிடுவான். இப்போ உங்கள் நாலு ஏக்கர் இவன் கைக்கு போயிடும், கேட்க ஆள் இல்லை. இப்போ இதுக்கு இப்படி பண்ணவன் நிறைய பேர் இருக்கான். அப்புறம் இப்போ அவனை பிடிக்கல அப்படின்னா இவன் வீரப்பால்னு சொல்கிறவன் இருப்பான். அப்படி இப்போ சம்மந்தமே இல்லை இருக்கும்.
சம்மந்தமே இல்லாம.
ஒரு அம்மா சொல்லுது, நான் பஸ்ஸில் உட்காந்தேன், யார் அவன் பொண்டாட்டின்னு கேட்டாங்க. ஏனுங்கய்யா அப்படின்னு, இறங்கு அப்படின்னு சரத்தரன்னு பஸ்லேருந்து இறக்கி கொண்டு போனாங்க.
கொண்டு போய் வச்சு அவ்வளோ சித்திரவதையா, வீரப்பனை பார்த்தியா, வீரப்பன் நான் வீரப்பனை பார்த்ததில்ல சாமி அப்படிங்கிறேன், கேட்கல. நீ பார்த்தியா, அவனை பார்த்தியா, இவனை பார்த்தியா, அவனை பார்த்தியா, இவனை பார்த்தியான்னு போட்டு என்னை க இந்த ஒர்க் ஷாப்பில் க ஜன்னல் இப்படி கையை கட்டி வச்சுருவாங்க நிர்வாணமாக்கி. அந்த ஷாக் கொடுக்குறது இருக்குல்ல, அந்த ஒரு மெகர்னு ஒரு டைனமோ, பெரிய டைனமோ, அதில் இருக்கிற இதை வச்சு எல்லாம் ஷாக் கொடுக்குவாங்க. அப்படியே தோண்டு போய் இருப்பாங்க. சாப்பாடு கஞ்சியை ஊற்றி இவ்வளோ மண் எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு கலக்கி சாப்பிடுமா. இல்லை சாமி சாப்பிடலன்னா அடியும். இது என்ன எனக்கு என்ன வகையான சித்திரவதை எனக்கு தெரில. எனக்கு இது எல்லாமே எனக்கு கடிதமாக ஒருக்க வந்துச்சு. அது பிறகு தான் நான் வந்து அதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஒர்க் ஷாப்லாம் என்ன அப்படின்னு என் தம்பி ஜெயபிரகாசம் ஒரு தம்பி ஒர்க் ஷாப்புங்கிறான், அது என்னென்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லி அப்புறம் அதை விழாவாரியாக நம்ம நக்கீரனில் பண்ணி இதை வீடியோ பண்ணி எந்த பாதிக்கப்பட்ட கிராமம் நல்லூர் அந்த ஊர்லெல்லாம் வீடியோ எடுத்தோம். இதை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கொண்டு போனோம். இங்கேருந்து சென்னை போனோம், அங்கேருந்து இதுக்கு போனோம். அதோடு இந்த தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் வந்தாங்க. பழங்குடி மக்கள் சங்கம், மதுரையில் இந்த சோக்கோ இருக்காங்க, சோக்கோ அறக்கட்டளைன்னு, அப்புறம் பீப்புள்ஸ் வாட்ச்சு, இந்த பக்கம் பியூசிஎல் எல்லாமே அந்த இதுக்கு கூட வந்துட்டாங்க. நான் தனியாக போயிட்டேன், அவங்களும் அதோடு வந்தாங்க. கிருஷ்ணய்யர் அதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார்.
நீதிபதி
ஆமாம், அதான் சோக்கோ அவங்க சம்மந்தப்பட்டது தான். அப்போ அவர் தான் சதாசிவா கமிஷன் ஒன்று வச்சு. சதாசிவா கமிஷனுங்கிறது என்ன அப்படின்னா, வீரப்பன் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட மக்களை துன்பப்படுத்திய போலீஸ்காரனை விசாரிக்கிறதுக்கான கமிஷன்.
சதாசிவம் கமிஷன்.
அதான் அது வந்து எங்களால் வந்துச்சு. ஒரு பெரிய ஃபைட் பண்ணோம். அந்த சதாசிவா கமிஷன் முன்னாடி மக்களை கொண்டு வர்றதுக்கு பழங்குடி மக்கள் சங்கம் பெருசாக திரட்டி கொண்டு வந்தாங்க. அதை நாங்கள் நான் அப்போது கோபிச்செட்டிப்பாளையம் ரெண்டு மண்டபத்தில் வச்சு ஊர்வலமாக கொண்டு போனேன்.
மக்களை திரட்டி ஊர்வலம்.
மக்களை திரட்டி ஊர்வலமாக போய் அவங்க முன்னாடி சாட்சி சொல்ல வச்சோம். இதெல்லாம் வந்து ரெண்டாயிரங்களில் நடந்தது. எல்லோரும் நினைப்பான் இதை வீரப்பன் படம் போட்டார் இவர் தான் அப்படிமா. இதுக்கு பின்னாடி மக்களுடைய வழிகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு அத்தனை பாடுபட்டோம். ஈஸியெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஆனால் தொண்ணூற்றி மூணில் நடந்த இந்த ரண ரணப்படுத்தினாங்களே மக்களை நம்ம வெளியே கொண்டு வந்ததுனால கொஞ்சம் கற்பழிப்புகள் நினச்சி, ஏன்னா போலீஸ் நக்கீரன் வந்துடுறான்டா வெளியே வந்துடுறாங்கிறதுல மக்களை அந்த அந்த அது பாலியல் துன்புறுத்தல்களை குறைச்சாங்க.
கொஞ்சம் ஒரு பயந்தாங்க.
வேண்டாம், அது அதுதான் நக்கீரன் மேலே அவங்க கோவம். அதனால தான் தேவாரம் ஆர்டர் போட்டார், வாய்மொழி உத்தரவு, காட்டுக்குள்ளே நக்கீரன் வந்தால் சுட்டு கொல்லுங்கன்னார். நாங்கள் அதை எடுத்துகிட்டு டெல்லி போனோம் ப்ரெஸ் கவுன்சிலுக்கு. எங்களை காட்டுக்குள்ளே போனால் சுட்டுக் கொல்லுன்னு அவர் ஆர்டர் போட்டிருக்காருன்னு. அவங்க அதை விசாரிச்சுட்டு அவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க, காட்டுக்குள்ளே நக்கீரன் போனால் பாதுகாப்பு கொடுங்கடாங்க. யார்? ரெண்டு சிஎம்முக்கும் ரெண்டு ஹோம் செக்ரட்டரி, ரெண்டு சீஃப் செக்ரட்டரி, ரெண்டு மாநிலத்துக்கும் கொடுத்தாங்க. நாங்கள் உடனே திடீர்னு ஒருக்க வருவான், சார் எப்போ போகிறீங்க, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணுமா அப்படியே. இவங்களை வச்சுட்டு எவன் போவான்? சொல்கிறேன், எங்கள் எங்களுடைய உரிமை அது அப்படின்னு சொல்லி. அப்போது இதை இவங்க பண்ணுறாங்களே, வெளியே கொண்டு வந்துடுறாங்களேன்னு எங்களை தீர்த்து கட்ட பெரிய வேலை பண்ணாங்க. இதையெல்லாம் தாண்டி அவங்க சதாசிவ கமிஷன் முன்னாடி சொல்ல வச்சு, அதுக்கப்புறம் அதில் தான் அந்த அம்மா வந்து வெறி கொண்டது. போலீஸ்காரனும் வெறியானது அதுதான். நம்மளை வந்து சாப்பிட்றதை நிறுத்திட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப கோவம். ஆனால் ஒரு பத்திரிக்கை ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அந்த காடு வீரப்பன் வந்து வீரப்பன் மாத்திரமே இல்லை, வீரப்பன் சார்ந்து அந்த பதினாறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் காடு அது. ஆறு லட்சம் மக்கள். அப்போ நான் சொல்கிறது தொண்ணூறுகளில் இருந்தது, இப்போ எத்தனை லட்சம் இருக்குன்னு தெரியாது. அங்கே நாங்கள் வீரப்பன் அந்த தொண்ணூற்றி மூணு இன்சிடென்ட் நடந்த பிறகு ஒரு ஆஸ்பத்திரி இருக்கும், டாக்டர்மா போகாது. என்னென்னா வீரப்பன் கடத்திடுவான் நான் போகலன்றுவாங்க. ஸ்கூல் இருக்கும், எந்த வாத்தியாரும் போக மாட்டான். ரோடு இருக்கும், பஸ்ஸு போகாது. ஏன்னா யாரும் போக மாட்டாங்களே, வீரப்பன்கிற பயம்.
பயம்.
இதை காரணம் காட்டி மக்களும் வெளியே வர முடியாது, உள்ளே இருக்க முடியாது. இந்த போலீஸ்காரன் தான் தின்னுட்டான். பெண்கள்லாம் அப்படி ஒரு சித்திரவதை. எல்லாருடைய பேட்டி எடுத்து போட்டோம். இப்போ நான் சித்திரவதைன்னு ரெண்டு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். ரெண்டு ஒரு புத்தகம் ஃபஸ்ட் பார்ட்டில் ஒரு ஆறு ஏழு பொம்பளை பேட்டி கொடுத்துருக்காங்க, படத்தோடயே கொடுத்துருக்காங்க, என்னை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க எவ்வளோ அந்த ரண்ணமாக இருப்பாங்க. இவ்வளவும் வெளியே கொண்டு வந்த பிறகு தான் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு பிறகு மறுபடியும் வீரப்பன் சொன்ன கொலையெல்லாம் நான் பண்ணதால் வழக்கு, அவங்க கடத்தினதை பூரா நான் கடத்தினேன்னு சொல்லிவிட்டாங்க. சரி, இத்தனையும் தாங்கி விலை கொடுத்து விலை கொடுத்து அப்புறம் இப்போ உங்களுக்கு எல்லாம் பேச போடுறாங்க. உண்மையிலே அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா அந்த மக்கள் வழி இதுக்கு முன்னாடி வந்த பத்திரிகை சினிமாவோ டாக்குமெண்ட்டோ அந்த வழியை சொல்லலை,
அதுதான் இந்த இதுல வந்துட்டு அந்த கூசி முனுசாமி வீரப்பன்ல வந்துட்டு அதுதான் வந்து
அந்த வழியை சொல்லலை. சொல்ல ஏன் காரணம்னா போலீஸ்காரங்க சொல்கிற ஸ்டோரியை தான் பண்ணுறாங்க அவங்க.
இப்போ கடைசியாக அந்த எல்லா படத்துலலாம் பார்த்தா விஜயகுமார் ஹீரோ வருவார். அதான் அது நடிக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருவார் ஒருத்தர் போலீஸ்காரன். அவர் வந்து பார்த்தா விஜயகுமார் நீங்கள் நினச்சிக்கணும், ஏன்னா அந்த ஹீரோவை காமிப்பாங்க அப்படியே, போலீஸ் தான் ஹீரோன்னு. அவங்க எல்லாருமே ஜீரோ. நான் மக்களை சித்திரவதை பண்ணுற எவனுமே அதிகாரத்தில் இருக்க இருக்கிறவன் எவனுமே மனுஷனாக கிடையாதுல்ல. அதை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம்.
சார், இப்ப காட்டுக்குள்ள வீரப்பனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஆக்சுவலா அவரோட ஃபுட் இதை பத்திலாம் சொல்றாங்கல்ல சார், அவர் வந்துட்டு உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு குரங்கு ரத்தம் குடிச்சாரு, அனிமல்ஸோட பேசுவாரு, அதெல்லாம் உண்மைதானா?
பேசுவோம்.
அந்த மாதிரி நடவடிக்கைகள்?
குரங்கு முஸ்கோந்தின்னு பேர் அது.
குரங்கு பேரு.
அது கிடைக்காது.
ம்.
அது வந்து மனுஷன் முன்னாடி நிற்காது. ஆனால் அதை ஒருத்தன் அடிச்சு, மாதேசன் ஒரு பையன் அதை அடிச்சுட்டு வந்துடுவான். இரவு நேரம் தான் அடிப்பான். அவன் குறிப்பாக அடிக்கல, பெரிய ஆள். அந்த ரத்தம் குடிக்க, நீ குடிக்கிறியாம்மா? ஏ போனேன் அப்படின்னு.
நீங்க போயிருந்தப்போ உங்ககிட்ட கேட்டிருக்காரு.
ஆமாம், கருப்பு அது அப்படியே கட்ட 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 கட்டன்னு குடிப்பார் அவர். ஆனால் நல்லது உடம்புக்கு. அந்த ஒரு வேளை அவருக்கு அது நல்லதாக இருந்தது, எனக்கு அது பிடிக்கல. அது மாதிரி காட்டுக்கோழி நம்ம போனால் கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு வருவார். முயல், காட்டு முயல், மான், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நமக்கு ஏதாவது சந்தோஷப்பட்டால் ஆசை வந்தது போ பிடிச்சிட்டு வாம்பாரு.
ம்.
வாழ்க்கைங்கிறது கிடைக்கிறத சாப்பிட்டு போகிறது, நீங்கள் இதுதான் இல்லை.
காட்டுக்குள்ள என்ன கிடைக்குதோ அப்போதைக்கு.
அது ஒருக்க வந்து போகிறேன், அதுக்குள்ளே இங்கே வந்து வீரப்பனுக்கு வயசாயிருச்சு, அதான் கோபால் வந்து அவரை வந்து சரணடைக்கு ஏற்பாடு பண்ணுறாருன்னு நமக்கு தான் போட்டி பற்றிக்க குண்டக்க முண்டக்க இருக்காங்களே, அவன்லாம் எழுதிவிட்டான். அது அவருக்கு நாலேஜுக்கும் போயிடுச்சு.
எப்படி சார் காட்டுக்குள்ள இருக்கவருக்கு நாட்டுக்குள்ள இருக்க விஷயங்கள் எப்படி அப்டேட் பண்ணிக்கிட்டாரு?
அதெல்லாம் போகாது. அவன் செய் செய்தியே பதிமூணு செய்தி கேட்குறாங்க. அவர் நியூஸில் ரேடியோவில் வர்ற செய்தி
அப்டேட்டா இருந்தார், நாட்டுக்குள்ள நடக்கிற எல்லாமே தெரியும் அவருக்கு.
அதெல்லாம் இருக்குது, அப்டேட்டாக இருக்குது. அப்போ அதான் சொல்லலை, புல்லட்டு நான் வாங்கினது போலீஸ் தானே வாங்குறேங்கிறாரு. நீங்கள் இது வேறு என்ன வேணும்? அப்போ போகிறேன் ஒரு நாள், இவ்வளோ தான் ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்காரு. ஆ சரி உட்கார், எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னாரு. பண்ண பண்ணேன்னு பார்க்குறியா அப்படின்னாரு. இந்த கை இருக்குல்ல, இந்த கையை இப்படி வச்சு இந்த காலை உள்ளே விட்டு அப்படி ஜம்ப் பண்ணுவார். புரியுதா உங்களுக்கு? அப்படி ஜம்ப் பண்ணுவார்.
ம், ம்.
நான் வந்து சொன்னேன், என்ன டேய் வயசாகி போச்சுங்கிறேன், அவன் தான் வந்து கையை உள்ளே விட்டு அப்படி வெளியே ஜம்ப் பண்ணுறாரு. அதை விட ரேஷன்லாம் கட் பண்ணிட்டோம் நாங்கள்லாம் பண்ணி அப்படின்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அவர் என்ன சாப்பிட்ருந்தாருன்னா, நல்ல கொம்பு தேன், இத்தனை ஒரு பெரிய இவ்வளோ சைஸு, ஒரு மரத்தில் தொங்குது, அந்த இது அடையோடு தொங்கும், தேன் அடைன்னு சொல்லுவாங்க.
ம், ம். தேனடை. ம்.
அது ஒன்று ஒன்று வெட்டி வெட்டி ஒரு குண்டால இருக்குது. தேனடை இவ்வளோ இவ்வளோ திக்கு திக்காக இருக்கும்ல, பஞ்சு பஞ்சாக அது இருக்குது. இன்னொரு இதில் மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிக்கிட்டு இருக்குது. சாப்பிட்றியா அப்படின்னா சூப்பர் சாப்பாடுல அது, தேனில் தொட்டு மரவள்ளி கிழங்கு. இவங்க ரேஷனை கட் பண்ணேங்கிறான். அவன் மரத்தை மரவள்ளி கிழங்கையும் தேனடையும் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். சோறு சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் தானே ரேஷனை கட் பண்ண முடியும். அதெல்லாம் கிடைக்கிறத சாப்பிட்டு போகிறான். இந்த மாதிரி விளாம்பழம் நல்லா சாப்பிடுவார். விளாம்பழம் என் மகளுக்கே கொடுத்துருக்காரு. கொண்டு கொண்டு போய் என் மகள்கிட்ட கொடு, இத்தனை தண்டி இருக்கும்.
ம், ம். அது வெல்லம் போட்டு சாப்பிடுவாங்கல்ல சார் யூசுவலா விளாம்பழம்.
ஆ எஸ், இந்த அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வெளியே வரும்.
ம்.
அது வந்து அது நல்லா ஒன்று சாப்பிடு எல்லாம் சரியாயிரும்பார்.
ம். விளாம்பழம் ஒண்ணு சாப்பிட்டா.
எனக்காக எடுத்து வச்சுருப்பார். அது ஒரு அதான் அந்த வாழ்க்கை. அவர் வந்து காடுங்கிறது அவர் கால் வந்த கலை. அந்த காடை அவர் நேசிச்சார், அந்த காடு அவரை நேசி. ரொம்பையும் பசி சோத்து களையிறதில்ல. நான் வந்து இந்த த்ரெப்டின் பிஸ்கட் எடுத்துகிட்டு போவேன். எங்களுக்கு Protein ம் அது ஆமாம் ஆமாம் அது வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார்.
ம், ம். Protein biscuit. காட்டுக்குள்ள ஏதோ சாப்பிட கிடைக்கலன்னா யூஸ் பண்ணிக்கலான்னு. ம்.
சரி கொடு, இருந்தால் கொடு, இல்லை வேணாம், ஏன்னா அப்போ அதுக்கு பழகிட்டா சத் இதாக இருக்காதுல்ல அப்படிம்பாரு.
அ சாப்பிடணும்னு தோணும் பழகிட்டா. ம், ம், ம்.
அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி விலங்குகள் எல்லாரையும் அவர் பழகுனதுனால அந்த அந்த அவங்களுடைய அந்த சத்தம் இதெல்லாம் வச்சு பழக்கப்படுத்திக்கிட்டார்.
அ இப்ப வந்துட்டு பார்ட் ஒன் வந்திருக்குங்க சார். பார்ட் டூ வரப்போகுது. பார்ட் டூல என்ன
தெரில பார்ட் டூ எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. நான் என் செக்ஷன் இல்லை, என் மக செக்ஷன் அது.
இன்னும் கன்ஃபார்மா எதுவும் கிடையாது. ஓகே.
அவங்க டீம் வேறு, என் டீம் வேறு. அவங்க வந்து தீரன் ப்ரொடக்ஷன் வச்சு பண்ணுறாங்க. அது ஒரு ஜி ஃபைவ்ல அந்த இது போயிட்டுருக்கு. அவங்க என்ன திட்டமிட்டுருக்காங்கன்னு நான் மொத்தத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
ம்.
என் மகளே ஒன்று சமத்து, என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு.
ம்.
அது ஃபஸ்ட்டு பார்ட்டு பங்கம் இல்லாமல் வந்துருச்சு. அதனால் இன்னும் எனக்கு ஒரு நிம்மதி என்னென்னா, இருபத்தெட்டு வருஷமாக ஒரு பாரத்தோடு இருந்தோம்ல, அந்த பாரத்தை இறக்கி வச்சிருக்கோம்.
இறக்கி வச்சாச்சு.
பார்ட் டூ வந்த வந்து அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஏன்னா அதுக்கு அடுத்து சரண்டர் இருக்கு, சரண்டரு இப்படி நிறைய இருக்குல்ல, அது என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தான்.
அடுத்து அதுதான் கேட்கலான்னு பார்ட் டூல என்ன சொல்ல போறீங்க? ம். இது வரைக்கும் நாங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே பதில் நல்லா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.